வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு இன்று பிற்பகல் வடக்கு மாகாண உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் திருமதி தேவரஞ்சினி பாபு அவர்கள் தலைமையில் சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தவிசாளர் வேட்பாளராக குமாரசாமி சுரேந்திரன் அவர்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளராக தம்பையா சிவராசா அவர்களும் முன்மொழியப்பட்டனர். தொடர்ந்து நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் தமிழரசுக் கட்சியின் குமாரசாமி சுரேந்திரன் பதிமூன்று வாக்குகளையும் தம்பையா சிவராசா பன்னிரண்டு வாக்குகளை பெற ஒரு மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்று தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரதி தவிசாளராக தமிழரசு கட்சியின் வேட்பாளராக தயாபரனும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளராக கந்தன் பரஞ்சோதி அவர்களும் முன்மொழியப்பட்டு நடந்த பகிரங்க வாக்கெடுப்பில் தயாபரன் மூன்று மேலதிக வாக்குகளால் உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார்.
எமது இந்த வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையிலே என்னை ஒரு தவிசாளராக்கிய அனைவருக்கும் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு எமது கட்சி சார்பிலே என்னை தவிசாளருடைய தவிசாளராக அறிவித்த எமது கட்சியின் உயர்மட்ட குழுவினர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.